ஃபேன்லி நான் எப்போவுமே என்னுடைய ஃபேன்ஸ் ஆனால் என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு சொல்லுவேன் ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஃபேமிலியாக பார்க்குறேன் எனக்கு இந்த ஃபேன்லின்னு கேட்கும்போது ஃபேமிலி அப்படின்றது தான் எனக்கு சவுண்ட் ஆகுது ஸோ அப்படி ஒரு பேரை அழகாக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க அண்ட் இவங்க சொன்ன ஐடியா என்னென்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி ரொம்ப பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் ஃபேன்ஸுக்குள்ளே இருக்கணும் அண்ட் ஃபேன்ஸ்க்கும் அவங்களோட ஐடலுக்கும் இருக்கணுன்றதே வந்து ரொம்ப நல்ல தாட்டாக இருந்தது ஏன்னா எனக்கு எப்போவுமே மைண்டில் இருக்கிறது வந்து ஃபேன்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது இல்லை அவங்க இது வந்து வேறு எதுவும் அவங்க மைண்டுக்குள்ளே திணிச்சிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப ரொம்ப யோசிச்சிட்டே இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா என்னை ஒர்ஷிப் பண்ணுற ஃபேன்ஸ் வேண்டாம் அவங்க வர்ஷிப் பண்ண வேண்டியது கடவுளையும் உங்கள் அப்பா அம்மாவையும் தான் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற இல்லை ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற அப்படி பழகிற ஒரு ஃபேன்ஸ் தான் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அதனால தான் எப்போவுமே நான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி இப்போது கோபி சார் சொன்ன மாதிரி குகேஷ் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இப்போது அதுக்குள்ளே போய் எதுக்கு நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் நிறையா பார்க்குறதே இல்லை சில அதெல்லாம் பேஜஸ்லாம் பேரெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல ஸ்டேஜில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாத்துலேயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்குது ஐடி இருக்குது ஆனால் வேற ஒருத்தர் தான் மேனேஜ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன் அந்த டைம்லேயும் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுவான் நவனீத் வந்து சொல்லுவான் சிவா இப்போ ஏதோ ரீபோஸ்ட் பண்ணியா அப்படின்னா நான் எங்கடா ரீபோஸ்ட் பண்ணேன் அப்படின்னு ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லைடா நான் ஸ்வைப் தான்டா பண்ணேன் அதுல ஏதோ ஒன்று தெரியுது அதுக்கும் நான் வந்து அதை யூஸ் இல்லை அண்ட் இருக்க இன்ஃபர்மேஷன் எவ்வளோ கரெக்ட் தப்பு இது ரொம்ப தப்பான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நிறைய சண்டை போட்டுட்டு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்தில் இது எதுவுமே இல்லாம ஒரு ஆப் கொண்டு வர முடியும் அதுல வந்து கம்யூனிகேஷன் கொண்டு வர முடியும் அப்படின்றது வந்து இந்த டீமோட ஐடியாவே ரொம்ப புதுசா இருக்கு நல்லா இருக்குது